பற்றி ஒரு கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு நான் முதன் முதலில் தொடர்பு கொண்ட கொளக்கடை சேர்ந்த அண்ணன் திரு மருதை நடராஜன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். அவர் ஆயத்தாடை தொழிலதிபர் அண்ணன் மருதை நடராஜன் அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். முதல் முதலில் ஒரு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் ஒரு பாதை, ஒரு வழிமுறை என்று நாங்கள் அறிந்த வகையில் சங்கம் வந்து ஒரு நல்ல ஒரு வழிமுறை என்று தெரிந்து நாங்களே ஒரு சங்கம் தொடங்கலாம் என்ற போது நாங்கள் ஆல்ரெடி ஒரு முன்பாகவே ஒரு சங்கம் தொடங்கிவிட்டோம் என்ற செய்தியை கூப்பிட்டு எனக்கு அறிமுகப்படுத்திய அண்ணன் நடராஜன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் அதுதான் எங்களை சரியான பாதையில் இவ்வளவு சீக்கிரமாக இப்படி ஒரு திட்டத்தை வகுத்து இப்படி ஒரு கூட்டத்தை நடத்த உ- உறுதுணையாக இருந்தது என்று கூறி அவர்களுக்கு திரு மணிகண்டன் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
தம்பி ஒரு சேர் பத்து சேர் போட சொன்னா கூட பரவாயில்ல, ஒன்று தான் இருக்கு சார். டைம் இல்லை சார். அரசியல் மாதிரி நம்ம பண்ணக்கூடாது சார். மணி ஆயிடுச்சு, மணி பன்னெண்டாச்சு. யார் பேசுகிறாங்க?
தலைவர் தலைவர் ஐயா, எங்கள் கொளக்கடி நிலத்தடி நீர் மேம்பாட்டு சங்கம் திருச்சி மாவட்டத்தின் தலைவர் எல் ஆர் நாராயணசாமி ஐயா அவர்கள் தலைவர் தலை.
இல்லை பேசிட்டார் பேசிட்டார்.
சங்கத்தினுடைய துணைத் தலைவராக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ரவிச்சந்திரன் அண்ணன் அவர்களை மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கின்றோம். நமது சங்கத்தின் துணை செயலாளர் இருக்கக்கூடிய திரு பாலசுப்ரமணியன் அண்ணன் அவர்களையும் மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கிறோம். ரவிச்சந்திரன் அண்ணன் அவர்களுக்கு திரு யோகநாதன் சிறுசோழன் அவர்களை பொன்னாடை போற்றி கௌரவிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பாலு அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றும்படி மதியழகன் ஐயா அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மதியம் மதியம் முன்னாடி போ, முன்னாடி அங்கே அந்த போட்டு அந்த போட்டு போங்க. அடுத்த யார் அடுத்த யார் அடுத்த யார்? முன்னாடி போ, நீங்கள் முன்னாடி போங்க சார், வருவார். வேற யார் வேற யார் மணி? ம் பொறுமையாக வரவேற்புரையை கேட்டீர்கள். மேடையில் அமைந்திருப்பவர்களும் கீழே இருக்கக்கூடிய அனைவருக்கும், பத்திரிகை ஊடக நிருபர்களுக்கும், பல்வேறு ஊரிலிருந்து வருந்த இந்த நிகழ்ச்சியை மெருகு சேர்க்கவும் அழகுபடுத்தவும் இயற்கை அன்னையை வணங்கவும் வந்துள்ள அனைவரையும் மறுபடியும் வருக வருக என வரவேற்கின்றோம். கொளக்குடி, அப்பனூர், ராமங்குடி மூன்று ஊர் கிராம சார்பாகவும் வரவேற்கிறோம். திட்ட உரையை சுருக்கமாக ஐயா மதியழகன் அவர்கள் ஐந்து நிமிடங்கள் முடித்து அடுத்தவர்களுக்கு பேச வழி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். திட்ட உரையை திட்ட ஒருங்கிணைப்பாளர் மதியழகன் பொன்னுசாமி அவர்கள் ஐந்து நிமிடங்களில் வழங்க.